சரி, இது ஒரு புதிய சவால். பெரியது, நடுத்தர மற்றும் சிறிய உணவு சவால். பங்கேற்பாளர்களுக்கு வெவ்வேறு அளவிலான உறிஞ்சிகள் கிடைக்கும். அவர்கள் செய்ய வேண்டியது எல்லாவற்றையும் கடைசி தோட்டத்துக்கு உண்பதுதான். சவாலை முடிக்க யார் முடிவு கட்டார்கள் என்று பார்ப்போம். இது மகிழ்ச்சி அளிக்கும் என நிச்சயமாக இருக்கிறேன். உம், இது மிகவும் சிறியது. ஹூ
ஆர்ஹல், அது சொல்றியா? செம. என்ன என்ன?
அடடா, என் கிண்ணத்துல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கின்றன. ஓ, ஆச்சரியமே! அது சுவைக்கு காத்திருக்க முடியல.
ஒரு நிமிடம். உண்மையில் முதலில் ஜில்தான்.
அச்சோ, வாருங்கள், ஆரம்பிக்கலாமா? உம், இதை முயற்சி செய்கிறேன். நன்று. அச்சோ, ரொம்ப சுவையா இருக்கின்றது. காத்திருங்க, இதுதான் எல்லாமா? முடிஞ்சு விட்டதா? ஓ
சரி, இப்போது இங்கே சகடிகளை வைத்திருக்கிறேன். எனக்கு தொடங்க வேண்டும். இந்த அனைத்து பொருட்களையும் ஒரே நேரத்தில் சுவைக்க விரும்புகிறேன். ஓ ஓ, அதுவே நான் வேண்டியது. ஆ, மிகவும் நன்றாகவும் இனிப்பாகவும் இருக்கிறது. எவ்வளவு சுவையான பசிப்பு. ஓ, நான் இதை மிகவும் விரும்புகிறேன். நான் இன்னும் கொஞ்சம் வேணும். இப்போதே. இப்போது இதை அந்த சாப்பிடும் குச்சியில சுழற்சி செய்ய விடுங்கள்.
ஓயிலா, அப்படித்தான் நான் விரும்பினேன்.
மஹும், நிக்கவே முடியவில்லை.
கூல். அது உண்மையில் சுவையானதாக தெரிகிறது. ஆனால் இப்போது என் முறை. எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் முயற்சிக்க வேண்டும். ஓரியோக்களுடன் தொடங்குகிறேன். ஆ, மிகவும் பெரியதாக இருக்கிறது.
ஏய், நீ இங்கேனே செய்கிறே? இங்கிருந்து வெளியே போ. நான் பகிர்ந்து கொடுக்க மாட்டேன்.
ம், சுவையாக இருக்கிறது. இதை சாப்பிட காத்திருக்க முடியவில்லை.
ஓ ஆமாம், மிகவும் ருசியாக இருக்கிறது. உள்ள நிறைய நிரப்பியது. ம், நிறுத்த முடியவில்லை.
ஆஹா, நான் இன்னும் இன்னும் வேண்டும். ஆமாம், வெறித்தனம் அழகாக இருக்கிறது. ஆஹா, அடுத்து என்ன? சரி, முடிவு செய்யப்பட்டது. இப்போ அதை தேர்வு செய்யப் போகிறேன். வறுத்த கூடை அள்ளி.
ஆஹா, சுவை. சாக்லேட் நூடுல்ஸ் ரொம்ப சுவையாக இருக்கிறது. மிகவும் சுவோ. ஏழாவது நிலவில் உள்ளேன். காத்திருங்க, என்ன இது? எனக்கு புரியல. இவை என் நூடுல்ஸா?
இங்கிருந்து போய்விடு. ஓ சரி, நீ மிகவும் பேராசைப்படுகிறாய்.
என்கிடம் ஒரு எண்ணம் இருக்கிறது. இப்போது நீங்கள் எனக்கு எதுவும் வாதம் செய்ய மாட்டீர்கள். ஒரு நிமிடம் மற்றும் நான் பிடிக்கிறேன். ஆம், இந்த சாக்லேட் குண்டை பாருங்கள். ஓ வா! அதே என்னால் நினைக்கப்படவில்லை. இந்த பெரிய சாக்லேட் பந்து சுற்றில் ஏதோ உள்ளதென்று நினைக்கிறேன். ம்ம், மிக சுவையானது. மேலும் சாக்லேட் நூடுல்ஸுடன். காற்று ஏன் ஆள் இல்லாமல் இருக்கிறது? ஆ, ஓ, மன்னிக்கவும். ஓ, சாக்லேட் பந்து. ம்ம், சுவையானது. ஹாய்.
ஓ, ஏன் சிறியதை அடைவை எனக்கு தான்.
அதற்கு பெரிதாக இருந்தேன்.
என்ன? காத்திரு.
எவ்வளவு பெரிய குக்கி!
போகலாம் மைக்கேல்,
இது உன் முறை.
விட்டுக் கொள்ளக்கூடியதாக மற்றும் ருசியில் சிறப்பாக உள்ளது. ஓ ஆம், நான் இதை ரொம்ப நம்பிக்கையோட விரும்புகிறேன். ரொம்ப மிருதுவாகவும் இனிக்கும். மெலிசா, உங்களுடைய ரொம்ப பழக்கமாகியது.
சரியா? இப்போது என்னை முதலில் இதை உடைப்போம். ஓ, எவ்வளவு கிரீம்! வாவ், எவ்வளவு மிகவும் சுவையாக இருக்கிறது. மற்றும் இது எவ்வளவு நீளமாக உள்ளது. இது அதிசயமானது. ஆமாம், ஆம், மிக சுவையாக உள்ளது. இது இனிமேல் என்னுடைய பிடித்த இனிப்பு ஆகும் என்று தோன்றுகிறது. ஓ ஆம், அதை பாருங்கள்.
ஓ, நான் நிறுத்த முடியவில்லை. இந்த தருணம் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். காத்திருச்ச என்ன, அதுவே உள்ளதா? ஹூம், மிகவும் வருத்தமாக உள்ளது. ஜில், இப்போது அது உன் முறை.
ஆஹா, ஆமாம், இப்போது என் நேரம். உடனே நான் இதை கடிக்க முடியவில்லை. ம்ம், ஏதாவது யோசிக்க வேண்டும். ஆஹா, எனக்கு ஒரு யோசனை வருகிறது. ஆம், நான் இதை சிறிய துண்டுகளாக உடைக்கப் போகிறேன். அப்படியே மேலும்
இது ரொம்ப பேட் ஃபிளாக் இருக்கு. அது பாருங்க. இப்ப நான் உத முடிக்கலாம். மிதமான இழுவை இழுப்பு அதிசயமானது.
ஓ ஆ, இன்னொரு துண்டு வைஃப். மிகவும் அருமை. எனக்கு பெரிய பங்கு கிடைச்சது.
எனக்கும் இதே பர வேணும். மெலிசா, நானும் நினைக்கிறேன், நீயும் நினைக்கிறியா?
ஓம், ஆமாம், நிச்சயமாக நாம் எல்லாம் ஒரே விஷயத்தை தான் நினைக்கிறோம். நான் உத்தரவு செய்ய தயாராக இருக்கிறேன். காத்திருங்கள். என்ன, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் நண்பர்களே? இதெல்லாம் எனதுதான். எனக்கு என் குக்கியை திருப்பிக் கொடுக்கவும். இல்லை, ஓர் நிமிடம். இது பாக்கி சட்டிக்ஸுடன் புரோகோலியா? ஆஃப், நான் அதை எதுவும் சாப்பிட விரும்பவில்லை. ஆம், எனக்கு ஒரு மத்திய அளவுடைய தொகுப்பு இருக்கிறது. ஓ இல்லை.
அது உண்மையிலேயே மோசமான அதிர்ஷ்டம்.
ஆம் பெண்டிர்களே, நான் தான் மிகவும் அதிர்ஷ்ட கெட்டவளாக இருக்கிறேன். அதை பாருங்கள், எனக்கு மிகவும் பெரிய பாக் கிடைத்துள்ளது. நான் அதை சாப்பிட விரும்பவில்லை. மெலிசா, உன் முறை.
சரி, இதை முயற்சி செய்கிறேன். ஓ, மனம் சுத்தமா இல்லை. ஒரு முறை மழுங்க விடலாமே. முடிக்கலாம்.
சவால் ஒன்றை எடுத்துக்கொள் மெலிசா, முன்னேறுவாயாக. நீ கூறினது போலவே.
சரி, ஒன்று, இரண்டு, மூன்று. குடிக்கிறேன். சுவை இல்லை. ஓ இல்லை, நான் வாந்தி எடுக்கப் போவதில்லை என நம்புகிறேன். இருந்தது. ஆனா வைஸ் கையில் ஒரு நடுத்தர அளவிலான பை இருந்தது. இசைகளையும் சாப்பிடணும். சுவை மோசமாக உள்ளது. ஓ இல்லை. முக்கியமான பகுதி சுவைமிகு ஒன்றை பிரதிநிதி செய்வது. அச்சஸ் செம்மம் வாசனைய தாங்க முடிவில்லை, மன்னிக்கவும்.
ஒரு செகண்ட் காத்திருக்க. அங்கிருந்தது. ஓ சரி,
என்னிடம் ஒரு துணி குதியான் இருக்கிறது. இதன் உதவியுடன் இது மிகவும் எளிதாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
த்ரீ வாங்க. ஓ ஹா, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இது முடிஞ்சிட்டதா? ஹூரே, இனி எனக்கு உன்னை பத்தி பயம் இல்ல.
அது மிகவும் எளிதானது. சரி, நான் துணிக்குத்து விரலை எடுத்து விடலாம். ஓ இல்லை, நான் இதை இனி தாங்க முடியவில்லை. வணக்கம் மைக்கேல்.
ஆமாம், நல்ல நாகரிகம் இல்லை ஜில். இப்போது எனக்கு திருப்பம் வந்துவிட்டது என்று நான் நினைக்கிறேன். ஓஹோ, இதை செய்ய வேண்டியிருக்கிறது என்று நம்ப முடியவில்லை. சரி, நான் ஒன்று எடுக்கட்டும்.
ஏக்கு, இங்கு கூட புரோக்கோலியின் துண்டுகள் உள்ளன. இது போன்றதன் மேல் எதுவும் கடினம். ஜில், இதை வேண்டாம்.
ஏன் என்னுடைய வாழ்க்கையில் நான் எதை தவறாக செய்தேன்? ஆம், இது வெறுப்புக்குரியதாக உள்ளது. ஆனால் நீங்களும் அறிவீர்களா, நான் போர் மன்னவன் தாங்கும் அளவில் துணிவானவள். நான் பிராக்களியை விட பல வகையில் பலமானவள். நான் அதை எவ்வளவு வேகமாக சாப்பிடப் போகிறேனோ என்று கூட உணரமாட்டேன். ஓ இல்லை இல்லை, நான் அதிகமாக செய்துவிட்டேன். ஓ ஓ பெண்களே, மன்னியுங்கள்.
அடடே, நாம் நிறைவடைகிறோம். வாவ், இந்த சுவையானதை சுவைக்க காத்திருக்க முடியவில்லை.
ஆ, நானும் காத்திருக்க முடியவில்லை. அது பாருங்கள் ஜில், எனக்கு உங்களை விட பெரிய பேக்கேஜ் இருக்கிறது. ஓஹோ,
ஆமாங்க ஆமாங்க, அது பாருங்க, எனக்கு பெரிய அளவு கிடைத்துள்ளது. அதெல்லாம் எனக்கே. ஆனா நம்ம ஜில்லுடன் தொடங்குகிறேன் தானே? சரி, அதை முயற்சி செய்யலாம். மறைந்து வைக்கிறேன். மென்று மென்று மென்று.
ஷாஸ். இப்போது ஒரு பல்லாக்கு ஏற்ற முடியும். வா, இருந்து விட்டது. என் முகம் இப்போது பற்கடு வர ஒரு பல்லாத்தில் மூடப்பட்டுள்ளது. ஹீம், ஒரு யோசனை வந்துவிட்டது. நம் கைகளை கொண்டு சேர்ந்து இந்த பழையை அழகாக மாற்றுவோம். வா, பாருங்கள் எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது என்பதை. ஓ, என்னை பற்றி கெட்டியாக பெருமைப்படுகிறேன். இது அற்புதமானது. ஒரு நிமிடம் மைக்கேல், நீ என்ன சொல்கிறாய்?
தேங்காய் சாச்சும் போறேன். எனக்கு ஒரே கனிஸ்டர் பிழைச்சிச்சு. அதை நான் என் வாயில பூர்த்தியாக எடுத்து வர போறேன். ஓ, இதை விட சுவாதிஷ்டமானது ஒண்ணுமில்லை. அதை மென்று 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 உடைத்து வெளியே நக்க போறேன். ஆப்ஸ். இப்போ நான் உங்களுக்கு இந்த காட்ட போகிறேன். நாம் அதே செய்கிறோம். மடிப்பு, மடிப்பு, மடிப்பு. எனக்கு தேவையான அனைத்து விவரங்களும் வேண்டும். சரி, ஒரு நிமிஷம். வோலா, அந்த அழகான பூனைக்கு பாருங்க. பூ இல்லையா? வேடிக்கையாக இருக்கு. நீ எனக்கு சொற்கள மெலிசா. ஆமா, நீ இதற்கு கனவு காணலாம். இப்ப எனக்கு பெரிய பகுதி இருக்கு. இப்ப உன்னை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு நான் கற்று தருவேன்.
வாவ், மிகவும் தூள். உஃப், அது போதுமானது என நினைக்கிறேன். இப்போது அதை மென்று ஊதல். வாவ், மிகவும் பெரியது. உஃப், நீ எங்கே அதை ஊதினாய்? நாங்கள் அனைவரும் மை புகாரில் மூடப்பட்டு விட்டோம்.
ஆமாம், அதுதான் கொஞ்சம் கெட்ட வாசனையானது. ஆனால் அது மிகவும் பிரமிக்க வைத்தது உண்மையில்.
உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சதா? அப்படியெனில் லைக் பட்டனை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா அளியுங்கள். பிறகு சந்திப்போம்.